ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா செப்டம்பர் மூணாவது வாரம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன படிக்க போகிறோம், அதாவது இந்த வாரத்துக்கான ஷெடியூல் என்னென்னது அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து மண்டே, ஓகேங்களா? ஸோ மண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். என்னது நிறைய கொடுத்துருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாமே கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு இன எழுத்துக்கள்னால் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இக்குக்கு இங்கு அந்த மாதிரி அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். சுட்டெழுத்துக்களும் ஈஸியாக தான் இருக்கும், வினா எழுத்துக்களும் உங்களுக்கு ஈஸி, ஓகேங்களா? ஒரு நாள்லேயே நீங்கள் முடிச்சிடலாம். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு நாள் மட்டும் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது வந்து அட் அ டைமில் நமக்கு வந்து யூனிட் ஒன்று முடிக்கிற மாதிரி இருக்கும், யூனிட் ஃபோரும் முடிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இது பார்க்குறீங்க திங்கக்கிழமை. அதுக்கப்புறம் இந்த வாரத்துக்கான மேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், ஓகேங்களா? எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இந்த வாரம் ஃபுல்லாக வந்து பார்த்துருங்க. ஸோ அதாவது மூணாவது வாரம். நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் உள்ளாட்சி அரசாங்கம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன ஸ்டாண்டர்டுக்கு போகிறோம், டென்த்தை முடிச்சாச்சு. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுவோம், லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு போகிறோம், ஓகேங்களா? ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியது உள்ளாட்சி அரசாங்கம், ஓகேங்களா? ஸோ வந்து அவுல் ஸ்டடி இதில் வந்து என்ன படிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து அவுல் ஸ்டடி அப்படிங்கிறது எப்படி மாறிச்சு அப்படின்னா, ஒன்று வந்து ஃபஸ்ட் நான் என்ன பண்ணேன், லைவ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன். ஸோ அதன் மூலமாக படிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ எப்படி அப்படின்னா, அதாவது நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே இதை படிக்க ஆரம்பிச்சிருங்க, இந்த பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி. அப்போ காலையில் எழுந்திரிச்சு படிக்கிறதா என்னென்னா இந்த அவுல் அவுல் ஸ்டடி ஸ்டடி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ காலையில் எழுந்திரிச்சோடனே பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி இதை படித்து முடிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டியூஸ்டேயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருமை பன்மை அறிதல், அப்புறம் வேர்ச்சொல், வினைமுற்று பெயரெச்சம், வினையெச்சம், வினையாளன் பெயர். இது வந்து கிட்டத்தட்ட ஒருமை பன்மைனா உங்களுக்கு ஈஸியாகவே தெரியும், சிங்குலர் ப்ளூரல். ஸோ அதனால் ஈஸியாக நீங்கள் அதை படிச்சிருவீங்க. அதனால தான் அந்த டாப்பிக்கை வந்து ரெண்டாக கொடுத்துருக்கேன். வேர்ச்சொல் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அதாவது இப்போ ஒரு வா ஒரு வார்த்தை இருக்குன்னா அதை வந்து வினைமுற்றாக மாற்றுங்க, வேர்ச்சொல்லை வந்து வினையச்சமாக மாற்றுங்க, வினையாளனையும் பெயராக மாற்றுங்க. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பார்த்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் உள்ளாட்சி அரசாங்கம், அப்புறம் திரிகடுகம் இன்னா, இதில் வந்து ரெண்டு ரெண்டாக வரும். அதுக்கப்புறம் வெனஸ்டே பார்த்தீங்கன்னா அயற்சொல் தமிழ்ச்சொல், இது வந்து ரெண்டு நாளாக கொடுத்துருக்கேன். ஏன்னா ரெண்டு டேஸ் படிக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வார்த்தைகள் புரியாமல் இருக்கும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ரெண்டு நாளாக வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? எது வந்து நிறைய இருக்கோ, கொஞ்சம் புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கோ, அதை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ரெண்டு நாளாக கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப், அதுக்கப்புறம் தேர்தல் மற்றும் பிர பிரதிநிதித்துவம் வந்து ரெண்டு ரெண்டு நாளைக்கு. ஸோ இது இங்கே திரு சிறுபஞ்ச மூலம் ஏலாதி, அதுக்கு அடுத்த நாள் ஔவையார் பாடல்கள், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே பார்த்தீங்க அப்படின்னா எதிர்ச்சொல் படிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப், ஜிஎஸ்ல வந்து சமூக நீதி ரெண்டு நாள், வெள்ளியும் சனிக்கிழமையும். ஸோ அதுக்கப்புறம் அறநூல் தொடர்பான திருப்புதல், அதாவது இதுதான் அறநூல். ஸோ இது தொடர்பான திரு ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் மாதிரி பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து இது ஃபுல்லாத்தையும் ரிவிஷன் சாட்டர்டே, எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட்டு இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் போட்டு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து இந்த இந்த இது வந்து உங்களுக்கு வந்து ச சமூக நீதி வந்து வந்திருக்கும். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒரு அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுங்கள், சண்டே வந்து ரிவிஷன் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் செப்டம்பர் மூணாவது வாரத்துக்கான ஷெடியூல். ஓகேங்களா? ஸோ நான் நாலாவது வாரம் போகும்போது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரொம்ப அதிகமாக படிக்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக முடித்த மாதிரி இருக்கும். டிசம்பருக்குள்ளே நம்ம ஓரளவுக்கு முடிச்சிடலாம். அப்போ ஜனவரிலேருந்து ஃபுல்லாக நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு பார்த்துடலாம். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ அது அவ்வளோக்கு எவ்வளோ இருக்குது. ஓகேங்களா? ஸோ டைம் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஸோ கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து படிங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இதுதான் தமிழுக்கானது. அப்புறம் மேக்ஸு, அப்புறம் ஜிஎஸ்ஸு, அவுட் ஸ்டடி. நம்ம இன்னும் என்ன லெவன்த்து ஸ்டாண்டர்ட் இருக்குது, இன்னும் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வேறு இருக்குது. ஸோ எயித்து நைன்த்து வேறு இருக்குது. இந்த மாதத்துக்குள்ளே எப்படி முடிக்க முடியும்? ஸோ அதனால் எயித்து நைன்த்து வரும்போது நான் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு லெசனாக கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா? ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ இதை சீக்கிரமாக படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? இதுதான் இந்த வாரத்துக்கான ஷெடியூல், அதாவது பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும். ஓகேங்களா?